Welcome to BQ world. வேதவினா விடைகள். மத்தேயு அதிகாரம் 17. இயேசு யார் யாரை கூட்டிக் கொண்டு உயர்ந்த மலைக்கு போனார்? பேதுரு, யாக்கோபு, யோவான். இயேசு யாருக்கு முன்பாக மறுரூபமானார்? பேதுரு, யாக்கோபு, யோவான். மறுரூபமானது யார்? இயேசு. யாருடைய முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது? இயேசுவின் முகம். இயேசுவின் முகம் எப்படி பிரகாசித்தது? சூரியனைப் போல. இயேசுவின் வஸ்திரம் எதைப் போல வெண்மையாயிற்று? வெளிச்சத்தைப் போல. இயேசு மறுரூபமான போது அவரிடம் பேசுகிறவர்களாக காணப்பட்டது யார்? மோசேயும் எலியாவும். இயேசுவிடம் 3 கூடாரங்களை போடுவோம் என்றது யார்? பேதுரு. நிழலிட்டது எது? ஒளியுள்ள ஒரு மேகம். மேகத்திலிருந்து உண்டான சத்தம் என்ன? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவிகொடுங்கள். முகம் குப்புற விழுந்து பயந்தது யார்? சீஷர்கள். எழுந்திருந்து பயப்படாதிருங்கள் என்றது யார்? இயேசு. எதை சொல்ல வேண்டாம் என்று இயேசு கட்டளையிட்டார்? தரிசனத்தை. மரித்தோரிலிருந்து எழுந்திருப்பது யார்? மனுஷகுமாரன். யார் முந்தி வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்துவான்? எலியா. எலியா வந்தாயிற்று என்று இயேசு யாரை குறித்து சொன்னார்? யோவான் ஸ்நானன்.
அடிக்கடி தீயிலும் ஜலத்திலும் விழுந்தது யார்? சந்திரரோகியான மகன். சந்திரரோகியை யாரால் சொஸ்தமாக்க கூடாமல் போயிற்று? இயேசுவின் சீஷர்களால். பிசாசை அதட்டினது யார்? இயேசு. சீஷர்களால் ஏன் பிசாசை துரத்தக்கூடாமல் போயிற்று? அவிசுவாசத்தினால். ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் புறப்பட்டு போவது யார்? பிசாசு. வரிப்பணம் வாங்குகிறவர்கள் யாரிடம் வந்து போதகர் வரிப்பணம் செலுத்துகிறதில்லையா என்றனர்? பேதுருவிடம். பூமியின் ராஜாக்கள் தீர்வையும் வரியையும் யாரிடத்தில் வாங்குகிறார்கள்? அந்நியர்களிடம். மீனின் வாயிலிருப்பது என்ன? ஒரு வெள்ளிப்பணம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், Subscribe செய்யவும். மீண்டும் நாளை மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.